இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: இயேசு அனுபவத்தோடு சான்று பகர்வோம். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு 20, இறை சொற்றொடர்கள் 1, 11 முதல் 18 முடிய. அன்பார்ந்தவர்களே, இன்று நாம் அனைவரும் புனித மகதலா மரியா விழாவை மகிழ்வோடு கொண்டாடுகின்றோம். இவர் கலிலேயாவில் கெனசரேத்து சமவெளியின் தெற்கு எல்லையில் மகதலா என்ற நகரம் அமைந்திருக்கிறது. இந்த நகரில்தான் பிறந்தார். அவர் லாசரின் சகோதரி. மார்த்தா மற்றும் லாசருடன் எருசலேமுக்கு கிழக்கில் உள்ள பெத்தானியாவில் வாழ்ந்து வந்தவர். இவரோ கலிலேயாவை சேர்ந்த மரியா. மகதலா மரியாவிடம் இருந்த இயேசு 7 பேய்களை ஓட்டியதாக லூக்கா குறிப்பிடுகிறார். பேய் பிடிப்பதால் தான் உடல் மற்றும் உள்ள நோய்கள் ஏற்படுகின்றன என்ற சிந்தனை வலுவாக உலாவிய காலம் இயேசுவின் காலம். எனவே இவரின் நிலையை குறிக்க அல்லது அடிக்கடி வரும் அதன் தன்மையை குறிக்க லூக்கா இதை பயன்படுத்தி இருக்கலாம் என்பது தெரிகிறது. இயேசுவின் இறையாட்சி பணியில் பல்வேறு கட்டங்களில் மகதலா மரியா உடன் இருந்திருக்கிறார். இயேசு கலிலேயா பகுதியில் பணியாற்றிய போது இவர் எண்ணற்ற உதவிகளும் ஒத்துழைப்பும் நல்கினார். திருத்தூதர்களுடன் சேர்ந்து இயேசுவின் இறுதி பயணத்தில் பங்கேற்றார். இயேசு சிலுவையில் அறையப்பட்ட போதும் உடனிருந்தார். இயேசுவை கல்லறையில் அடக்கம் செய்த பிறகு ஓய்வு நாள் முடிந்ததும் அவருடைய உடலில் நறுமண தைலம் பூச யாக்கோபின் தாய் மரியா மற்றும் சலோமி ஆகியோருடன் சென்றார். இயேசு உயிர்த்த பிறகு உயிரோடு இருப்பவரை கல்லறையில் தேடுவதேன்? அவர் இங்கே இல்லை, அவர் உயிருடன் எழுப்பப்பட்டார். கலிலேயாவில் இருக்கும்போது அவர் உங்களுக்கு சொன்னதை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். மானிட மகன் பாவிகள் கையில் ஒப்புவிக்கப்பட்டு சிலுவையில் அறையப்பட வேண்டும், மூன்றாம் நாளில் உயிர்த்தெழ வேண்டும் என்று சொன்னாரே என்ற வானதூதர்களின் செய்தி 11 பேருக்கு அறிவித்தார்.
என் ஆண்டவரை யாரோ எடுத்துக்கொண்டு போய்விட்டன என்று கூறி கல்லறைக்கு வெளியே நின்று அழுது கொண்டிருந்த இவருக்கு தான் உயிர்த்த இயேசு முதன் முதலில் தனிப்பட்ட முறையில் காட்சியளித்தார். அன்பார்ந்தவர்களே, இது பலருக்கு இயற்கை. ஒன்றை ஒருவரிடம் சொல்லச் சொன்னால் சொன்ன செய்தியை மறந்து விடுவர். தன்னுடைய அனுபவத்தை விழாவாரியாக விவரித்த பின் புறப்படுவதற்கு முன், ஐயோ ஒன்றை மறந்து விட்டேனே, இதை சொல்ல சொன்னார் என்ற விடயத்தை சொல்வார்கள். அவர் சொன்னதை விட தான் அனுபவித்தது, பார்த்தது, கேட்டது, ருசித்தது, ரசித்தது அவ்வளவு ஆழமான அழுத்தத்தையும் தாக்கத்தையும் அது ஏற்படுத்தியிருக்கும். உயிர்த்த இயேசு மரியாவிடம் சீடர்களுக்கு சொன்ன செய்தி, என் தந்தையும் உங்கள் தந்தையும் என் கடவுளுமானவரிடம் செல்லவிருக்கிறேன் என்பது. ஆனால் மரியா சொன்னதோ, முதன் முதலில் நான் ஆண்டவரை கண்டேன் என்பது. அதன் பின்னரே உயிர்த்த இயேசு சொன்ன செய்தியை சொல்கிறார். மகதலா மரியா இவ்வாறு செய்ததன் மூலம் தானும் இயேசுவின் சீடன் என்பதை உறுதி செய்கிறார். பவுலடியார் தான் ஒரு சீடர், திருத்தூதர் என்பதற்கு ஆணித்தரமான சான்றாக நானும் உயிர்த்த இயேசுவை கண்டேன் என்பதையே சான்றாக்குகிறார். ஆகவே தான் ஆண்டவரை கண்டதில் பெருமை கொள்கிறார், தான் ஒரு சீடர் என்பதில் பெருமை கொள்கிறார். ஆகவே தன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட பணியிலும் எந்த குறையும் வைக்காமல் சிறப்பாக செய்து முடிக்கிறார். இயேசுவின் செயல்பாட்டை தங்கள் வாழ்வில் கண்ட எவரும் அவருக்கு சாட்சியம் பகராமல் பின்வாங்க மாட்டார்கள். உங்கள் வாழ்வில் நீங்கள் இயேசுவை காணாமல் இருக்க முடியாது. பல சமயங்களில் அருகில் இருக்கும் ஆண்டவனை அடையாளம் தெரியாது இருக்கிறோம். இதே கதவை திறந்து நம் வாழ்வில் அருஞ்செயல் புரியும் ஆண்டவனை காண்போம். வாழ்க்கையை ரசிக்கும் இனிது வாழ்வோம். இறை அனுபவத்தோடு சான்று பகர்வோம். மகதலா மரியா எவ்வாறு இயேசு அனுபவத்தோடு மகிழ்ச்சியோடு சான்று பகர்ந்தாரோ அத்தகைய அனுபவம் நம்மத்தில் தொடரட்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் சீடத்துவ வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் வாழ்கின்றேனா? இயேசு அனுபவத்தோடு நான் செயல்படுகின்றேனா? உயிர்த்த கிறிஸ்துவுக்கு சான்று பகர்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் சீடத்துவ வாழ்க்கை வாழவும், ஒவ்வொரு நாளும் இயேசு அனுபவத்தோடு செயல்படவும், உயிர்த்த கிறிஸ்துவுக்கு சொல்லாலும் செயலாலும் சிறப்பாக சான்று பகரவும் வரம் தாரும். ஆமீன்.